சென்னையிலிருந்து அப்துல் கலாம். ஆல்கஹால் சேர்க்கப்படாத பீர் என்று பெட்டிக்கரையில் கூட விற்பனை செய்யப்படுகிறது, இதை அருந்தலாமா? அந்த பானங்களில் வந்து பீர் என்கிற ஒரு பானம் இருக்கிறது. அந்த ஒயின், விஸ்கி, ரம்முன்னு இப்படி சொல்கிறாங்கல்ல, அந்த லிஸ்ட்டில் எதையும் சேர்த்து சொல்லுவாங்க, பீர் என்பதையும் சொல்வார்கள். இந்த பீருங்கிற பானத்தை நம்ம வந்து சாப்பிடலாமா கேட்கிறார். ஏன் இப்படி கேட்கிறாருன்னு கேட்டால், அந்த பீர் என்பதை வந்து பல நாடுகளில் வந்து அது போதையோடு உள்ளதாக விற்கிறார்கள், சில நாடுகளில் போதை இல்லாமல் விற்கிறார்கள். அப்படி இருக்கிறதுனால தான் அதையும் இதையும் கம்பேர் பண்ணிட்டு என்ன செய்கிறாங்க, இந்த பீர் சாப்பிடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இதை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நபீது என்று ஒரு பானம் இருந்தது. நபீது அது என்ன பானம் அப்படின்னு கேட்டால், பேரிச்சம்பழத்தை எடுத்து ஒரு பானையில் ஒரு குடத்துல தண்ணியை போட்டு அதில் கொஞ்சம் பேரிச்சம்பழத்தை ஊற வச்சிருவாங்க. ஊற வச்ச உடனே ஒரு 2 நாள் 3 நாள் வரைக்கும் அதில் கிடக்காது. கிடந்தா அந்த பேரிச்சம்பழத்துடைய அந்த இனிப்பு அப்படியே கலந்து அந்த தண்ணிக்கே ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அந்த மாதிரி தண்ணி, அதுக்கு பேர் நபீதுங்கிறது. இந்த நபீதுங்கிற பானத்தை ரசூல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதை அவங்க சாப்பிட்ருக்காங்க, அறிஞ்சிருக்கிறாங்கன்னு என்ன செய்கிறது, நிறைய ஹதீஸ்கள் இருக்குது. எப்படி வருதுன்னு கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அதாவது இரவில் அந்த அந்த நபி ஊற வைப்பாங்க, அடுத்த நாள் சாப்பிடுவாங்க, அடுத்த ராத்திரியும் சாப்பிடுவாங்க, அடுத்த பகலும் சாப்பிடுவாங்க, அடுத்த நாள் அசர் வரைக்கும் சாப்பிடுவாங்கன்னு 3ஆவது நாள் வரைக்கும் சாப்பிடுவாங்கன்னு இருக்குது. இது என்னன்னு கேட்டால், இதில் வந்து 3 நாளில் போதை வராது. இதுவே ஒரு வாரத்துக்கு அதை ஊற போட்டு வச்சிங்கன்னு வைங்க, அந்த பேரிச்சம்பழம் அதில் கிடந்தோன்னு என்ன செய்யும், அதில் போதை தரக்கூடிய தன்மைகள்லாம் உருவாகி அந்த தண்ணியே போதை பொருளாக மாறிக்கிறோம். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி இதை சாப்பிடாதீங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. நபி இதை சாப்பிட்டும் இருக்கிறார்கள். எதனால் அப்படி வருதுன்னு கேட்டால், போதை தராமல் ஒரு 3 நாள் அளவுக்கு உள்ள ஊற வைத்த பானமாக இருந்தால் அது போதை தராது, சாப்பிடலாம். 3 நாள் தாண்டிருச்சுன்னு சொன்னால் அது போதை பொருளாக மாறிடுது, அதை சாப்பிடக்கூடாது. அந்த அடிப்படையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அதை தடுத்திருக்கிறாங்க, அதை தவிர்த்திருக்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த பீருங்கிறது என்ன, ஆல்கஹால் இல்லாத பீர் தான் பெரும்பாலும் என்ன செய்கிறது, அரபு நாடுகள்லாம் விற்கிறாங்க. அங்கெல்லாம் ஆல்கஹால் கிடையாது, ஆல்கஹால் இருக்கிறத விற்க மாட்டாங்க. அப்போ இப்போ மாற்றினாங்களான்னு தெரியல. இப்போ இந்த மன்னர் சல்மான் வந்து எல்லாத்தையும் மாற்றி தொலைச்சிட்டு இருக்கிறான். அதுக்கு இப்போ இருக்கான்னு தெரியல. ஆரம்பத்தில் என்ன இல்லை, அப்படி கிடையாது. இந்த பீர்லாம் ஆல்கஹால் இருந்துச்சுன்னா அவங்க அலோவ் பண்ண மாட்டாங்க. அப்போ ஆல்கஹால் இருக்கிறத அனுமதிக்க மாட்டாங்கன்ற ஒரு நாட்டில் இருக்கும் பொழுது பீருங்கிறது என்னது, அது பார்லி இதுலேருந்து ஊற செய்யக்கூடியதான் அது. அது குறிப்பிட்ட போதை வரதுக்கு முன்னாடியே அதை ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டாங்கன்னு சொன்னால் அது போதை இல்லாத பீர் ஆயிரும். அதை கொஞ்சம் நாள் போட வச்சு எடுத்தாங்கன்னா போதை உள்ளது ஆயிரும். அந்த கணக்கு பண்ணி என்ன செய்யலாம், போதை இல்லாத பீராக இருக்கும் என்று சொன்னால் நபியுடைய சட்டம் தான் அதுக்கு. தாராளமாக என்ன செய்யலாம், நம்ம சாப்பிட்டு கொள்ளலாம். இப்போ நம்ம உதாரணமாக ஜிஞ்சர் பீர்னு கடையில் வச்சிருப்பாங்க, இஞ்சிலேருந்து பீர் தயாரிக்கிறது. அது போதை இருக்குமானா இருக்காது. அந்த வயிற்று பொறுமொழி அதுக்கெல்லாம் சாப்பிடுவாங்க. ஜிஞ்சர் பீர்னு சொல்லி செய்து அந்த சோடா கம்பெனிலாம் போடுறாங்கல்ல, அதில் ஜிஞ்சர் பீர்னு ஒன்று போடுவாங்க. அது மாதிரியான பீர்கள்லாம் இருக்கிறது. இஞ்சியில் பீர் இருக்குது, பார்லியில் பீர் இருக்கிறது, இப்படி பல பொருள்கள்லாம் தயாரிப்பாங்க. எல்லாத்துக்கும் அளவுகள் என்னென்னு கேட்டால் அது ஃப்ரீ ஃப்ரம் ஆல்கஹால்னு போட்டிருப்பாங்க. இது ஆல்கஹால் இல்லை அப்படின்ட்டு. ஆல்கஹால் இல்லாத ஒன்றாக இருந்துச்சுன்னு சொன்னால், அதை போதை இல்லைன்னு சொன்னால் தாராளமாக சாப்பிட்டு கொள்ளலாம். நபிகள் நாயகம் சொன்ன விஷயம் என்னன்னு கேட்டால், நமக்கு சொன்ன விஷயம் குல்லு ஷராபின் அஸ்கர பஹு ஹராமு. புகாரியில் 242வது ஹதீஸ். போதை தருகிற எல்லா பொருளும் ஹராம். இதுதான் அளவுகோல். குல்லு ஷராபின் அஸ்கர ஹராமுன் பஹு ஹராமுன். போதை தருகிற அனைத்து பொருள்களுமே அது ஹராமாகும் ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. அப்போ போதை இந்த பேரை வச்சு சொல்லக்கூடாது. போதை இருக்கா இல்லையா? அதில் பதநீர் இருக்குல்ல, பதனிங்கிறோம் கல்லுங்கிறோம், ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்? பதநீர் சாப்பிட்ருக்கிறீங்கல்ல, கல்லுங்கிறது என்ன? அதுவும் அதானே. கல் என்பதும் பதநீர் என்பதும் ஒரே தான். ஒரு பனை மரத்துலேருந்து தான் வரும். வரும்போது என்ன செய்வாங்கன்னா, பனையிலேருந்து அந்த அந்த ஒரு பாலை வெட்டிடுவாங்க. வெட்டினோன்னு பானையை கட்டி தொங்க விட்டுருவாங்க. அதில் சொட்டு சொட்டா வடிஞ்சிக்கிட்டு இருக்கும். ராத்திரி பூரா வடியும். காலைல பார்த்தா பானை நிறைஞ்சிருக்கும். அதை அந்த பானையை கட்டும்போது அதில் சுண்ணாம்பை தடவி அப்படி வச்சுட்டாங்கன்னு சொன்னால் அதில் வந்து போதை வராது. அது பதநீர்னுவாங்க. அந்த பானையில் வந்து உள்பக்கமாக சுண்ணாம்பை தடவி என்ன செய்வாங்க, அப்படி கட்ட தொங்க விட்டுருவாங்க. அதில் வந்து அந்த பதநீர் சுட்டு சுட்டா வடியும் போது போதை தர்ற தன்மை அந்த சுண்ணாம்பு கால்சியம் இருக்குல்ல, அது அவுட் ஆக்கிரும். அப்போ அதை பதநீர்னு சொல்லி நம்ம குடிச்சிக்கிட்டு இருக்கிறோம், அது போதையே இல்லை. அதே நேரத்தில் சுண்ணாம்புலாம் வைக்காம கட்டி விட்டு வச்சாங்கன்னு வைங்களேன், அது பனங்கல் தென்னங்கல், அதை கல்லுங்கிறோம். அதை குடிச்சா என்ன செய்யும், தலைக்கு மேலே ஏறும். அப்போ அந்த அளவு என்னது, பதநீர் கூடுங்கிறோம், கல் கூடாதுங்கிறோம். எதனால? இது போதை தரும், அது போதை தராது. அந்த மாதிரி அடிப்படையில் என்ன செய்யணும், நம்ம விளங்கி கொள்ள வேண்டும். இந்த பீர்லாம் பீரில் வந்து போதை உள்ளது இருக்குது, அது விளங்கிக்கணும். சில நாடுகள் மேலே நாடுகளில் போதை தரக்கூடியதும் இருக்கிறது. அந்த லேபிளை பார்க்கணும், இருந்தால் போட்டுருவாங்க. இப்போ சட்டங்கள்லாம் கடுமையாக இருக்கிறதுனால போதைன்னா போதை எழுதிடுவாங்க. அவங்க ஆல்கஹால் இருக்குதா இல்லையான்னு அதை சொல்லிடுவாங்க. அப்போ இல்லைன்னு போட்டிருந்தாங்கன்னா தாராளமாக என்ன செய்யலாம், அதை சாப்பிட்றலாம், தப்பு கிடையாது.